வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த சேனல்ல பல ஆன்மீக தகவல்களை பத்தி தெரிஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு மகான்களோட மகிமையிலையும் அற்புதங்களையும் பார்க்க இருக்கிறோம். கனகம்பட்டி ஐயாவோட பல அற்புதங்களை நம்ம இதுக்கு முன்னாடி பதிவுல பார்த்திருக்கிறோம். இந்த பதிவுல மகான்களும் சித்தர்களும் நம்மளோட மனதை வந்து தூய்மையா வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணத்தை வந்து பார்க்கலாம். தெய்வம் மனிதனுங்கிட்ட குடியிருக்கிறது பாத்தீங்கன்னா மனதுலதான் இருப்பாங்க. அதனாலதான் மனசை சுத்தமா வைக்கணும்னு சொல்றாங்க. யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க, யாரையும் துன்புறுத்தணும்னு நினைக்காதீங்க, எந்த ஒரு சுயநலமும் இல்லாம போராமப்படாம வாழுங்க அப்படின்னு சித்தர்களும் மகான்களும் சொன்னதுக்கு நிறைய சூட்சும காரணங்கள் இருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மாதிரிதான் நம்ம வாழ போறோம். நம்மளோட வாழ்க்கை அது மாதிரிதான் அமையும். நம்ம கெட்டதவே நினைச்சிட்டு இருக்கோம், இன்னொருத்தங்களை அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், இன்னொருத்தவங்க கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து போராமப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் கெடுதல் தான் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம அந்த சூழ்நிலையில தள்ளப்படுவோம், அது நமக்கே தெரியாது. வாழ்க்கை வந்து அதோட கர்மா வந்து நம்மளை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம செய்யற பாவங்களும் வினைகளும் நம்ம கண்டிப்பா அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. கடவுளுக்கு தெரியாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நமக்குள்ளதான் கடவுள் இருக்காங்க, வெளியில கிடையாது. அதனால நமக்குள்ள இருந்து நம்ம என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆத்மா வந்து கடவுளும் ஆத்மாவும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது உயிர். நம்மளை விட்டு வெளியில போயிடுச்சுன்னா அது ஆத்மா. அது வந்து பரபிரம்மமோட சேர்ந்தது, கலந்தது. அது வந்து பொதுவானது, அது சுயநலம் இல்லாது, அதுக்கு எந்த ஒரு ஆசா பாசம் வெறுப்பு எதுவுமே இல்லாத ஒரு நிலை தான் ஆத்மாவுக்குள்ளது. அதனால நம்ம வந்து மனசை வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும், ஆசைகளை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாம போறாமப்படாம வாழ கத்துக்கணும். வீட்டை வெள்ளையடிச்சு சுத்தமா வச்சிருந்தாதான் மனுஷங்க அதுல குடியிருக்க முடியும். அதே மாதிரிதான் மனசை வந்து தூய்மையா வச்சாதான் நாங்க குடியிருக்க முடியும் அப்படின்னு பகவான் கனகம்பட்டி ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க தன்னோட பக்தர்களுக்கிட்ட. இதோட சூட்சும கருத்து அதான், மனசு தூய்மையா இருக்கிற இடத்துலதான் தெய்வம் குடியுண்டு ஆட்புரியும் அப்படிங்கிறதுக்கு தான் அதோட சூட்சும கருத்து. நம்ம எண்ணங்கள் தூய்மையா இருக்கும் பட்சத்துலதான் நம்மளோட செயல்கள் எல்லாமே தூய்மையாகும். அப்பதான் நம்ம கர்மால இருந்து வெளியில வர முடியும், நம்ம பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். நம்மளோட எண்ணங்கள் தெய்வ வழிபாட்டிலையும் ஆன்மீகத்திலையும் போறப்போ தீயவைகள் நம்மளை விட்டு தானாகவே விலகிறதா நம்ம கண்கூட உணரலாம். மகான்களும் சித்தர்களும் நிறைய அறிவுறுத்துனது இதான். எல்லா வேதங்களுமே உரைக்கிறது அதான். நம்மளுக்கு ஒருத்தங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நம்மளை ஒருத்தங்க துன்புறுத்துறாங்கிறத நம்ம அவங்கள துன்புறுத்தக்கூடாது. எல்லா ஜீவன்கள்ட்டையும் அன்பாவும் பாசமாவும் நடந்துக்கணும். கருணை மட்டுமே நம்ம காட்டணுமே தவிர அவங்க மேல கோபமோ வெறுப்போ எந்த இதுவும் காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் வேத நூல்கள்ல நம்மளுக்கு சொல்லி இருக்கிற ஒரு முக்கியமான அறிவுரை. இதை வந்து எத்தனை பேர் இப்ப கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல இது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு கோவப்படாம வாழ்றது, ஒரு சகிப்புத்தன்மை, அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள் அது மாதிரி. ஆனா அதுலயும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மனதை தூய்மையா வச்சுக்கணும், கோபப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும், யாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது, யாரையும் அடிமைப்படுத்துறதோ இல்ல அடுத்தவங்களை பார்த்து போராமப்பட்டு அவங்கள வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதோ இது மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்பதான் பகவான் வந்து நம்ம கூடயே இருப்பாங்க. கடவுள் நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க. நம்ம செய்யற செயல்களுக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுக்கு உண்டான பலன்களும் கிடைக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாவே நினைக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் நல்லது பண்றதுக்காகவே இருப்போமே. ஒருத்தவங்க நம்மளுக்கு கெட்டதல் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு தீமை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக திரும்ப நம்மளும் அதை பண்ண தேவையாமே. அப்போ அவங்களுக்கும் நமக்கும் என்ன இருக்க போகுது, ஒரு எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். அதனால மன்னிக்க பழகிக்கிங்க, மறக்க பழகிக்கிங்க, பொறுமையா இருக்க பழகிக்கிங்க. நல்லதை மட்டுமே நினைப்போம். நம்ம இருக்கிற வரைக்கும் மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்துட்டு போவோம். யாருக்கும் துன்புறுத்தணும் அப்படிங்கிறது வேணாம். போக போக இது மாதிரி வாழ பழகிட்டீங்க அப்படின்னா, மனதை தூய்மையா வைக்க பழகிட்டீங்க அப்படின்னா, இறைவர் நம்ம கூட உறவாடுறதை நம்ம அத உணவு பூர்வமாகவும் நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதை வச்சும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பகவான் கனகம்பட்டி ஐயா அததான் ஒரு வாக்கியமா தன்னோட பக்தர்களுக்கு சொல்லியிருப்பாங்க. வீட்டை வெள்ளையடிச்சு சுத்தம் பண்ணி வச்சாதான் மனுஷங்க குடியிருக்க முடியும் சாமி, அதே மாதிரி மனசை நீங்க தூய்மையா வச்சாதான் நாங்க வந்து குடியிருக்க முடியும் சாமி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பகவான் எப்பவுமே நான் அப்படின்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. நாங்க நாங்க அப்படின்னு தான் அவர் வந்து ஒரு இடத்துலயும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உண்மையான பொருள் என்னன்னா, அவங்க பரபிரம்மத்தை கூட கலந்துருக்கிறாங்க. நாங்க அப்படின்னு சொல்றது வந்து அவங்க கடவுள், எல்லா கடவுளும் நாங்க ஒண்ணுதான் அப்படிங்கறது தான் ஒரு சூட்சும முறையில சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எந்த வேதங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும், எந்த புராண கதைகளா இருக்கட்டும், இல்ல நம்மளோட உருவாக்கங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதி கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம வந்து ஆன்மீகத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு கூட நம்ம இன்னும் போகல. ஆனா நம்மளை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுப்போம். நம்மளோட தேடல்கள் வந்து அடுத்தடுத்த பாதையை நோக்கி ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை நோக்கி இருக்கணும். நம்ம நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நம்ம பண்றோம் அப்படின்னா தான் ஆன்மீகத்துல நம்ம போக முடியும். கெட்டதை நினைச்சிட்டு மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு போராமப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆன்மீக பாதையில நம்ம ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நம்ம இருக்க இருக்க அதை விட்டு தூரமா போயிடுவோம். நம்ம ஆசைகளுக்கு அடிமையாகிறப்போ நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அது வந்து நிலையானது கிடையாது. நம்மளுக்கு ஒரு துன்பம் வர்றப்ப தான் நம்ம கடவுளை தேடி ஓடுறோம். ஆனா சந்தோஷமா இருக்கிறப்ப யாரும் கடவுளை நினைக்கிறதுல மறந்துடுறோம். அதான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு. துன்பத்துல இருந்தும் நம்ம வர்ற ஆபத்துல இருந்தும் காப்பாத்துறது நமக்குள்ள இருக்கிற இறைவர் தான். அவரை வந்து நம்ம உணரணும். நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணர்ந்துக்கணும். பகவான் ரமண மகரிஷி அதை தான் அவர் வாழ்க்கையில சொல்லியிருப்பாங்க. முதல்ல நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அப்பதான் மத்ததை பத்தி உனக்கு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதோட உட்கருத்து வந்து ரொம்ப பெருசு. அதோட அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அவர் சொன்னதோட ரொம்ப அதோட சொன்னதோட சூட்சும கருத்து என்னன்னு பார்த்தா, நமக்குள்ள இருக்கிற ஆத்மா கூட நம்ம பேசணும், உறவாடணும். நம்ம அதுக்காக என்ன பண்றோம் டெய்லியும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்காணிக்கணும். நம்ம அது கூட புரிஞ்சுக்கணும், அதை உறவாடணும். நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு மேல இருக்கிற பரபிரம்மத்தை நம்ம ஈஸியா அடைஞ்சிடலாம். அது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு செயல் கிடையாது. நிறைய பேர் கோடிக்கணக்கில் அதை தேடிதான் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கோயில் கோயிலா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில தொலைவிட்டு இருக்கிறாங்க. கடவுளை இப்போ வரைக்கும் யாரும் பிடிக்க முடியல, அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியல. அவ்வளவு பெரிய பரபிரமம், அவ்வளவு உயரமான ஒரு பொருளை நம்ம தேடுறோம், அந்த பாதையில போறோம் அப்படின்னா நம்ம மனசு எந்த அளவுக்கு சுத்தமாகவும் தூய்மையாகவும் பொது உடைமையாகவும் இருக்கணுங்கிறத நினைச்சுக்கணும். சுயநலம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. பொது நலமா தான் நம்ம யோசிக்கணும். அடுத்தவங்களை வந்து நம்ம துன்புறுத்தி நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. துன்புறுத்தி நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க கூடாது. நம்மளோட காசு அவங்களுக்கு 10 ரூபா கொடுத்துட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவங்கள ஏமாத்தி நம்ம வாங்கினதா இருக்கக்கூடாது. நம்ம ஒரு கர்மாக்கள் வந்து நம்மளுக்கு குறையணும் அப்படின்னா நம்ம எண்ணங்களும் செயல்களும் தூய்மையான வழியிலையும் நேர்மையான வழியிலையும் ஒழுக்கமான வழியிலையும் தான் இருக்கணும். நிறைய சித்தர்களும் மகான்களும் அறிவுறுத்துறது இதைத்தான். முடிஞ்ச அளவுக்கு மனசுல வந்து கெடுதல் எண்ணங்களை நினைக்காதீங்க. எப்பவுமே நெகட்டிவாவே நினைச்சிட்டு இருக்காதீங்க. நல்ல எண்ணங்களையும் நாம் நேர்மையான வாழ்க்கையை வாழ்றதுக்கான செயல்களையும் ஈடுபடுங்க. கடவுள் உங்களை தேடி வருவாங்க. ஒழுக்கமா வாழ்றவங்களையும் நேர்மையா இருக்கிறவங்க கடவுள் தானா தேடி வருவார் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம நேர்மையா இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா கடவுள் கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. நம்ம அவரை கூப்பிட்டாதான் வருவாருன்னு கிடையாது. நம்ம ஒழுக்கமான முறையில இருக்கிறப்போ கடவுள் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம தவறு பண்றப்பதான் கடவுள் நம்மளை விட்டு விலகி இருப்பாங்க. சுயநலமா யோசிக்காதீங்க, பொது நலமா இருங்க. எதா இருந்தாலும் கடவுள் இருக்காரு, கடவுளோட குழந்தைகள் அப்படின்னு யோசிங்க. நம்ம எந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வந்துடலாம். நான் என்னோட பிரச்சனையை நான் பார்த்துப்பேன், என் குடும்பம் இருக்கு, என் சொந்த பந்தம் இருக்காங்க, அவங்களாம் என்னை பாத்துக்குவாங்க, என்னை காப்பாத்துவாங்க அப்படின்னு சுயநலமா நம்ம ஒரு சர்க்கிளுக்குள்ள வாழ்ந்தோம் அப்படின்னா கடவுள் நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க. நீ உனக்கு தான் சொந்த பந்தம் தாய் பிள்ளை எல்லாம் இருக்குல்ல, அவங்களே காப்பாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். நம்ம எல்லாரும் கடவுளோட குழந்தைகள். அதனால கடவுளை வந்து வழிபடுங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவோ நாட்கள் நம்ம மணிக்கணக்கா நம்ம தேவையில்லாம வந்து வீணடிக்கிறோம். அதுல ஒரு 5 நிமிஷம் கடவுளுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. ஆன்மீகத்தை குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. பெரியவர்கள் முன்னாடி இருந்த பெரியவங்க காட்டினா ஆன்மீகத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மூட நம்பிக்கையை வந்து மட்டும் காட்டி ஆன்மீகத்தை வந்து வெறுக்கிற அளவுக்கும் ஆன்மீகத்தை அழிக்கிற அளவுக்கும் இப்ப நிலைமை போயிட்டு இருக்கு. அதை வந்து மாத்தணும். மூட நம்பிக்கை வேற, ஆன்மீகம் வேற. உண்மையான ஆன்மீகத்தை நம்மளோட குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும். அவங்க ஒழுக்கமான முறையிலையும் நேர்மையான முறையிலையும் வளரணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஆன்மீகத்துல ஈடுபடணும். அப்பதான் அவங்களால முடியும். இல்லறத்துல இருந்துட்டே ஆன்மீகத்துல எப்படி இருக்கிறதுங்கிறத பத்தியும் நம்ம நிறைய பதிவுகள் பின்னாடி பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆன்மீக தகவல் நிறைய உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.